அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் நேட்டோ நாடுகளுக்கு அழைப்பு விடுத்திருக்காரு. எதுக்காக அப்படின்னா, உக்ரைனில் நடக்கக்கூடிய போரை தடுப்பதற்கு ரஷ்யாவின் எண்ணெய் வாங்குவதை நிறுத்துறதுக்கு கடுமையான நடவடிக்கை எடுக்கணும், சீனா மீது ஐம்பதுல இருந்து நூறு சதவீதம் வரி விதிக்கணும் அப்படின்னு சொல்லி நேட்டோ நாடுகளுக்கு அழைப்பு விடுத்திருக்காரு. அனைத்து நேட்டோ நாடுகளும் ரஷ்யாட்ட இருந்து எண்ணெய் வாங்குறதை நிறுத்தும் போது ரஷ்யா மீது பெரிய ஒரு தடையை விதிக்க நான் வந்து தயாரா இருக்கேன். அது மாதிரி நேட்டோ நாடுகள் சீனா மீது கடுமையான வரியை விதிக்கணும். அதாவது ஐம்பதுல இருந்து நூறு சதவீதம் வரைக்கும் நம்ம வந்து வரியை விதிக்கணும். இந்த வரி விதிப்புனால ரஷ்யா வந்து ரஷ்யாவும் உக்ரைனும் உக்ரைன் வந்து போர் முடிவுக்கு வரும். முடிவுக்கு வந்ததுக்கு அப்புறமா இந்த வரி விதிப்பை வந்து திரும்ப பெற்றுக்கலாம் அப்படின்ட்டு நான் ட்ரம்ப் அவர்கள் சொல்லிட்டு இருக்காரு. இந்த விஷயம் உக்ரைன் ரஷ்யா போரை வந்து ஒரு முடிவுக்கு கொண்டு வரதுக்கு ரொம்ப உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காரு. நான் சொல்ற மாதிரி பண்ணீங்க அப்படின்னா சீக்கிரமா உக்ரைன் ரஷ்யா போற முடிவுக்கு வரும், நிறைய உயிர்கள் காப்பாற்றப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் அவர்கள் கூறியிருக்காரு.